நமக்கு எல்லாரும் புத்தரை பற்றி தெரியும். நம்ம எத்தனை பேருக்கு புத்தருடைய மனைவியை பற்றி தெரியும்? புத்தருடைய மனைவியை எப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளி புத்தர் போனார் தெரியுமா? The Lord Buddha. அவர் மனைவிக்கு குழந்தை பிறந்திருக்கிற இரவிலே புத்தர் புறப்பட்டு சன்னியாசம் வாங்கி கொண்டு போய்விட்டார். குழந்தையினுடைய முகத்தை பார்ப்பதற்கு புத்தர் வரவில்லை. குழந்தையை ஈண்டு புறந்தள்ளி விட்டு தன் கணவன் எங்கே என்று கேட்டபோது உன் கணவன் சன்னியாசம் போய்விட்டார் என்று சொல்லுகிறார்கள். மிக அழகான பெண்மணி, மிக அற்புதமான பெண்மணி. எல்லோரும் சொல்லுகிறார்கள், இனிமேல் உன் கணவன் துறவறம் வாங்கி உலகத்தினுடைய ஞானம் பெறுவதற்காக போய்விட்டார், நீ திருமணம் செய்து கொள் என்று சொல்லுகிறார். அந்த பெண்மணி மறுத்து விட்டார். எனக்கு வாழ்க்கையில என்னுடைய ஒரே நோக்கம் என்னுடைய பையன்தான். அவரை வளர்த்து ஆளாக்கி அவனை பல கலைகளிலே தேர்ச்சி அடைய செய்து அவனை முழுமையான மன்னனாக்கி சக்கரவர்த்தி.